Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபைபர் ரிச், ப்ரோட்டீன் ரிச் அடை இது. வித்தியாசமான காம்பினேஷனில் எல்லாத்தையும் ஊற வச்சு அரைச்சி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக பண்ணுற அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது காட்டு யானம் அரிசி. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி காமிச்சிருக்கேன். அதில் இந்த கப்புக்கு ஒரு கப்பு எடுத்துட்டுருக்கேன். டம்ளர்னு பார்த்தா அரை டம்ளர் எடுத்துக்கலாம். காட்டு யானம் எடுத்த அதே அளவு சின்ன சோளம் எடுத்துட்டுருக்கேன். அந்த கப்புலேயே ஹாஃப் கப்பு கருப்பு உளுந்து, அதுவும் முழு உளுந்து. அதுலேயே ஹாஃப் கப்பு இந்த கொண்டக்கடலை. இந்த கப்புலேயே முக்கால் கப்பு கோதுமை எடுத்துட்டுருக்கேன், முழு கோதுமை. இது எல்லாமே ப்ரோட்டீன் ரிச்சு, ஃபைபர் ரிச்சு. இதை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு குறைஞ்சது ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். கோதுமை, கொண்டக்கடலை, முழு உளுந்து, இந்த சோளம் எல்லாமே ஊறத்துக்கு டைம் எடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நாலஞ்சு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, தேவையான உப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி, கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கர கரன்னு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்க. நல்லா கரகரப்பாக இருக்கும். இதை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. மாவு பாருங்க, நல்லா திக்காக இருக்குது. நீங்கள் வேணும்னா அதை டைல்யூட் பண்ணிக்கலாம். இப்போது அடையாக வாக்கலாம். அடையாக வாக்கிறதுக்கு முன்னாடி இதில் பொடியாக கட் பண்ணின கருவேப்பிலை, பொடி பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வெங்காயம் எல்லாம் கூட சேர்த்து வாக்கலாம். இப்போது க்ரீஸ் பண்ணின கல்லில் மாவை விட்டு மெலிசான அடையாக பரத்திக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நல்ல கனங்கனமான அடையாகவும் வாக்கலாம். நடுவில் இந்த மாதிரி ஹோல் போட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். மணக்க மணக்க நெய் விட்டும் வாக்கலாம். ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும் இது. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்தால் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான மணக்க மணக்க அடை ரெடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி இது. காட்டு யானம் அரிசி அடிக்கடி சேர்த்து சாப்பிடும்போது கால் வலியெல்லாம் குறையும், நல்ல காலுக்கு பலம் வரும். இப்போ இதே மாதிரியே இன்னொரு அடையும் வார்த்துருக்கேன். குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் கொடுக்கலாம். இதில் கோதுமை சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, புதினா சட்னிலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம், மிளகாப்பொடி, தயிர், நெய் ஜீனியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போல்லாம் பொதுவாக எல்லாருக்குமே கால் வலிலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வயசானவாள்லேருந்து மிடில் ஏஜ்காராளுக்கும் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடும்போது கால் வலி நன்னாவே குறையும். இன்றைக்கி லஞ்சுக்கு மணக்க மணக்க மிளகு ரசம் தான். இந்த ரசம் சூப்பராக இருக்கும். ரசத்தோட தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வெள்ளை பூசணிக்காய் சவு சவு போட்டு பொரிச்ச கூட்டு. இந்த மிளகு ரசத்துக்கு தனியாக ஒரு பொடி பண்ணி தான் மிளகு ரசம் வைக்கிறது வழக்கம். இதை தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.